kovai கொடிசியாவில் சர்வதேச கட்டுமான கண்காட்சி 2 நாட்கள் நடைபெற்றது. kovai மண்டலம் கட்டிட பொறியாளர் சங்கமும் மற்றும் கட்டுமானம் மனை தொழில் கூட்டமைப்பு சார்பாக நடத்தப்படும் இந்த கண்காட்சியை காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர், லட்சுமி செராமிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முத்துராமன், ராமு இண்டஸ்ட்ரீஸ் ராமு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். coimbatore மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் கட்டுமான பணிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கட்டிட உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்க தனி ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இலவச பதிவு மற்றும் புதுப்பித்தல் சேவைகளும் வழங்கப்பட்டன. அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா ஏ ஹாலில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் 120 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பொதுமக்கள் அனைவரும் இலவசமாக வந்து பங்கு பெறலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கோசினா கான் பெஸ்ட் தலைவர் VP Palaniswami, Khan best தலைவர் ராஜதுரை, செயலாளர் செந்தில்நாதன், SK Elangovan, பொருளாளர் சுந்தர்ராஜன், செந்தில்குமார் மற்றும் கோசினா கிரிக் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.